நாங்கள் வேலை செஞ்சு கொடுக்குற எங்களுடைய கஸ்டமர் அவங்க ஒரு புது வீடு வாங்கியிருந்தாங்க. இந்த வீடு வாங்கி நாலு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்குள்ளே இருக்க போர் வாட்டர் டேங்குக்குள்ளேயே இருக்கிறதுனால இந்த வீடு வாங்கின புதுசுல இருந்து இப்போ வரைக்கும் இந்த வாட்டர் டேங்குக்குள்ள எப்படி தண்ணி அதிகமாக மேலே வருதுங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ புதுசாக வாட்டர் லைன் கனெக்ஷன் வாங்கியிருக்கிறதுனால
இப்போ அந்த தொட்டில இருந்த தண்ணியை வெளியேற்றிட்டு வாட்டர் லைன் கனெக்ஷன் புதுசாக வாங்கியிருந்த தண்ணியை ஃபில் பண்ணுறதுக்காக அந்த தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் திரும்பவும் தண்ணியை ஃபில் பண்ணலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் தண்ணி வராததுக்கு முன்னாடியே திரும்பவும் அந்த டேங்குக்குள்ள எந்த அளவுக்கு தண்ணி இருந்ததோ அதே அளவுக்கு திரும்பவும் தண்ணி வந்து நின்று இருந்தது. இப்போ திரும்பவும் அந்த தண்ணியை வெளியேற்றிட்டு எந்த வழியா நம்ம டேங்க்குள்ள தண்ணி வருதுங்கிறத அவங்க செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் போரோடைய கப்ளிங் ஜாயிண்ட்ல ஸ்க்ரூ கட் ஆகி அந்த கப்ளிங் பண்ண பாதி சைடு வரைக்கும் விரிசல் வந்துருச்சு. அந்த விரிசல்ல போருக்குள்ள இருந்து வர ஊத்து தண்ணி அந்த விரிசல் வழியா வெளியே வந்து அந்த டேங்குள்ள மேல்மட்டம் வரைக்கும் தண்ணி வந்து நின்று.